நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது நம்ம மாதம்பட்டி ரங்கராஜை பற்றி தான் பார்க்குறோம். ஏன்னா அவர் தான் இப்போ சமையலில் ரொம்ப கலக்கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாதம்பட்டியில் ஆரம்பித்து மலேசியா வரைக்கும் ரொம்ப சமையலை வெளுத்து கட்டிகிட்டு இருக்கிறாரு. இவருடைய சமையலுக்கு அடிமையாகலேருந்து சிஎம்லேருந்து பிஎம் வரைக்கும் எல்லாருமே இவருடைய சமையலுக்கு அடிமை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கலக்கலாக போயிட்டுருக்குது. இவருடைய சமையலை பற்றி நம்ம வராத சேனலே கிடையாது. அந்த அளவுக்கு இவருடைய சமையலை பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தான் அவர் பண்ணினார், அவருடைய வாழ்க்கையில் எப்படி நடந்தது, இந்த எங்கே இருக்கிற இந்த வயசில் ஒரு சமையல்காரராக எப்படி உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு இவருடைய சமையலில் என்ன ஒரு பிரமாதமெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க மாதம்பட்டி ரங்கராஜை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் யார், இவர் யார் இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிற கேள்வியில் எழுந்திருக்கலாம். இப்போலாம் ரொம்ப பெரிய நிறைய நடிகர்ஸு எல்லாருமே வந்து நல்லா பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. ஆனால் ஒரு சமையலில் பெரிய ஆளாக கலக்கிறவர் தான் நம்ம ரங்கராஜ். இவர் எப்படி இவ்வளோ பெரிய திறமைசாலி? ஏன்னா நானே சொல்லக்குள்ள ஸ்டார்டிங்கில் ஒரு சமையலில் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சமையலில் எப்படி தான் சாதிக்க முடியும், எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி கொண்டு கிளம்புனவர் தான் நம்ம ரங்கராஜ். அவங்க அப்பா வந்து சாதாரணமாக ஒரு சமையல் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாராம். அப்போ வந்து எல்லாருமே பேசக்குள்ள அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள இவர் சமையல்காரோட பையன்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லக்குள்ள என்ன சமையல்னால் அவ்வளோ ஒரு இதா அப்படின்னு இவர் நினச்சிக்கிட்டு சின்ன வயசுலேருந்தே நான் சமைக்கணும், சமையலில் ஏதாவது ஒரு ப சாதனையை செய்யணும், சமையலுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அதை ஜெயிச்சு நம்ம எல்லாரையும் நம்ம பக்கம் திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படிங்கன்னு ரொம்ப, அதாவது சின்ன வயசுலேருந்தே வெறி கொண்டு கிளம்புவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு வெறியாக நம்ம சமையலை எப்படியாவது சாதித்து எல்லாரையும் நம்ம பக்கம் திரும்பி பார்க்கணும், பார்க்க வைக்கணும் அப்படின்னு வெறி கொண்டு கிளம்புனவர் தான் நம்ம ரங்கராஜ். அந்த அளவுக்கு இவருக்கு சமையல் மேலே அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. குழந்தையிலேருந்தே அவங்க அப்பா சமைக்கக்குள்ளேருந்தே அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. சமையலுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது ஒல்லி அதன் மூலியமாகவும் இந்த மக்களை நம்ம பக்கம் திரும்பி வைக்க முடியும் அப்படின்னு செய்தவர் தான் நம்ம ரங்கராஜ் சார். எந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்கிறாரு, அவருடைய கிட்டத்தட்ட ஒரு மாதம்பட்டியில் சும்மா சின்னதாக ஒரு இதில் ஆரம்பித்து இப்போ உலக அளவு, அதாவது மலேசியா அளவுக்கு அவருடைய சமையலை எல்லா எல்லாரையும் அவர் பக்கம் திரும்பி பார்க்க வச்சுருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு சாதனையை பண்ணியிருக்கிறாரு நம்ம ரங்கராஜ். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நடிகர்களும் நடிகைகளும் நம்ம அரசியல்வாதியிலேருந்து சிஎம்லேருந்து பிஎம் வரைக்கும் எல்லாருமே இவருடைய சமையலுக்கு அடிமை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவரோட சமையல் ரொம்பவும் பிரமாதமாக இருக்குது. மாதம்பட்டி ரங்கராஜோட சமையல் அப்படின்னா பெரிய பெரிய நடிகர்களும் நடிகைகளும் அவருடைய சமையல் ஆர்டரை தான் இது பண்ணுவாங்களாமா. அவரை தான் முதல்ல கூப்பிட்டு இந்த சமையல் பிரமாதமாக இருக்குன்னா இவரை தான் கூப்பிட்டு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ச செய்கிறாங்களாம் இப்போல்லாம் வந்து. உங்கள் அப்பா வந்து ஒரு சமையல்காரராக தான் இருந்தாராம். சமையல்காரராக இருந்து இவரை வந்து ஒரு இன்ஜினியரிங்கு படிக்க வச்சாராமாம். அப்படி படிக்க வச்சுட்டு இருந்தப்ப எப்படி ஒரு இன்ஜினியர் சமையல்காரராக மாற்றுறது அப்படின்னா, அவரால் செய்ய முடியாத, என்னால் செய்ய முடியல, நீயும் வாப்பா கூட வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா ரங்கராஜோட அப்பா வந்து சொன்னாராமா. அப்புறம் வந்து நம்ம ரங்கராஜும் போய் அவருக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாருக்கு. எப்படியாவது இதில் ஒரு நம்ம சாதனையை செய்யணும் அப்படிங்கிற முயற்சியில் அவர் இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இப்போ எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு அவர் வளர்ந்துட்டார். அதே டைமில் இந்த ரங்கராஜ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ந நமக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு நடிகராக தான் நம்ம ரங்கராஜ் சார் தெரியும். ஆனால் அவர் ஒரு சமையலில் பெரிய புரட்சியை பண்ணினவர் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு அவருடைய சமையல் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரங்கராஜை பற்றி ஏதாவது தெரிந்திருந்தால், அதாவது அவருடைய நடிப்பை பற்றி தெரிந்திருந்தால், அவர் நடித்த படங்களை பற்றி தெரிந்திருந்தாலும் மறக்காமல் கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. வாங்க மாதம்பட்டி ரங்கராஜை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பிரபல நடிகருமான சமையல்காரராக எப்படி ஆனார்? ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட நானூறு திருமணங்கள் வந்து பிரம்மாண்டமான விருந்துகள்லாம் தயாரித்து வர்றாரு நம்ம ரங்கராஜ் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் பகுதியில் பிறந்த இவருக்கு தற்போது நாற்பத்தி ஒரு வயது ஆகுது. இவருடைய தந்தை தங்கவேலு ஒரு பிரபல பிரபலமான சமையல்காரர். இவருடைய சமையலை மறைந்த சிவாஜியும் ருசித்துள்ளார். அதை பார்த்தே வளர்ந்த நம்ம ரங்கராஜும் தனது கலவையில் சமையலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும், எல்லாருமே நம்ம சமையலை பாராட்டணும், அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு புதுவிதமான மாற்றத்தை உண்டாக்கியவர் தான் நம்ம ரங்கராஜ். புதுவிதமான மாற்றத்தை உண்டாக்கி எல்லாரையுமே ஆச்சரியப்பட வைத்த ஒருவர் தான் நம் கோவையை சேர்ந்த மாதம்பட்டி ரங்கராஜ். மெகந்தி, சர்க்கஸ் திரைப்படங்கள் மூலமாக கதாநாயகனாக திரையுலகில் அறிமுகமானவர் தான் நம் மாதம்பட்டி ரங்கராஜ். இவர் தனது தந்தையுடன் சமையல் கலவையை மேற்கொண்டு தற்போது பல பிரபலங்களுக்கு சமைத்து வர்றாரு. இவர் சமைத்த உணவை சாப்பிடாத பிரபலங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இவரோட வந்து சமையல் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ இதாகவும் இருக்குமா. இவருடைய சமையலில் பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணியிருக்கிறாரு நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ். கடந்த ஆண்டு மத்திய அரசு இணை அமைச்சர் எல் முருகன் டெல்லியில் புத்தாண்டு விழாவின் மூலமாக தென்னிந்திய உணவு சமைத்தார். அதை வருகை தந்திருந்த பிரதமர் மோடியும் இவரோட உணவை ருசித்துள்ளார். அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, முன்னணி நடிகர்கள், நடிகைகள் என பலரும் மாதம்பட்டி உணவு மாதம்பட்டி ரங்கராஜோட உணவு வந்து ருசித்து பார்த்துட்டு அப்படி பாராட்டி தள்ளியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் மலேசிய நாட்டுக்கு சென்று அரசியல்வாதிகளான மகன் திருமணத்திற்கும் சுமார் பத்தாயிரம் பேருக்கு சமைத்து விருந்து வைத்து அசைத்திருக்கிறாரு நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ். இது தொடர்பான வீடியோலாம் வ வைரலாக ரொம்ப சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. நம்ம ரங்கராஜோட சமையல் அவ்வளோ பிரமாதமாக இருந்ததாமா.
மட்டுமல்லைங்க, இவரோட சமையலில் ஒரு பிரமாதமாக வர்றதுக்கு இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க. இவர் எங்கு சென்றாலும் சமைத்தாலும் சரி, கோவையிலிருந்து சிறுவாணி தண்ணீரை நிரப்பி கொண்டு ரெண்டு லாரியில் கொண்டு செல்வாராம். இவருடைய உணவிற்கு சுவை இருந்து இருப்பதற்கு இந்த தண்ணீரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இவர் எங்கே போய் சமைத்தாலும் அந்த ஊரில் இருக்கிற தண்ணீரை கொண்டுட்டு போய் தான் சமைக்கிறதா சொல்கிறாங்க. இவர் தனது சிறு வயதிலிருந்தே தனது தந்தையுடன் சமைக்கும் இடங்களுக்கெல்லாம் செல்லிட்டு இருந்தாராமா. இதன் மூலமாக அதிக ஈர்ப்பு வந்தது என்றும் அவர் பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய், மு க ஸ்டாலின் என பல பேர்த்துக்கு இவர் சமைத்து போட்டு எல்லோருடைய பாராட்டுக்கும் ஆளானவர் தான் நம் மாதம்பட்டி ரங்கராஜ். எங்கு சமைக்க சென்றாலும் தனது தந்தையை பார்த்து சமையல்காரன் வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறதை இவர் கேட்டிருக்கிறாரு. அதன் காரணமாக தான் தமிழ் சமையலில் ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகமும் இவருக்கு வந்து ஏற்பட்டதாமாம்.
மட்டுமல்லாமல் நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஒரு டைம் சொல்லியிருக்கிறாரு, எங்கே போனாலும் இவர் ஒரு சமையல்காரர் அப்படிங்கிற சொல்லு வந்து ரொம்ப இளக்காரமாக சொல்கிறதா எனக்கு வந்து தோணுச்சு. அதனால் நம்ம சமையலில் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தணும், ஒரு கார்ப்பரேட் அளவுக்கு நான் கொண்டு செல்லணும் அப்படின்னு அவர் சின்ன வயசுலேருந்தே அவருக்கு வந்து ஒரு மனசில் தோணிக்கிட்டே இருந்ததாம். அதை வந்து நேர்காணலில் கூட ஒரு பேட்டியில் சொல்லக்குள்ள கூட அதை வந்து நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ்
இருக்கிறாரு. அது மட்டுமல்லாத அவருடைய சொத்து மதிப்பு பல மடங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நடிகர்கள் நடிகைகளை விட இந்த சமையலில் ஒன்றும் அவ்வளோ இளக்காரமாக இல்லை, அதுலேயும் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம மாதம்பட்டி ரங்கராஜர் வந்து மக்கள் எல்லோருக்கும் உணர்த்திருக்க உணர்த்திருக்கிறாரு. மாதம்பட்டி ரங்கராஜோட நிகர் மதிப்பு சுமார் நானூறு மில்லியன் டாலர்களாம். பிரபல சமையல் கலைஞரான இவர் தமிழகத்தில் மிகப்பெரிய சமையல் தொழிலை செய்து வராரு. இவர் தனது நிறுவனத்தில் நான் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வேலையாட்கள் வந்து பிரம்மாண்டமாக வேலை செய்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு நல்ல வருமானமும் இருக்குது. இதுவும் ஒன்று மற்ற தொழிலுக்கு இளக்காரம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து அடிக்கடி உணர்த்திருக்கிறாரு. அவருடைய வளர்ச்சியை பார்த்து எல்லோரும் பொறாமைப்படுற அளவுக்கு இருக்குது. மாதம்பட்டி மட்டுமல்ல, இவருக்கு சென்னையிலும் தமிழகத்திலும் பிற பகுதிகளாக பல சொத்துக்கள் வாங்கி குவித்திருக்கிறாரு. சொகுசு வாகனங்களும் அதிகமாக இவர் வைத்திருக்கிறாரு. இவர் ஒரு சாதாரண மனிதர் இல்லை. ஒரு சமையலில் என்னால் அவரால் எவ்வளோ சாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பல சாதனைகளை செய்திருக்கிறாரு. சா சமையலுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுலேயும் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்ட முடியும். நல்ல ஒரு ம ஆயிரத்திற்கு மேற்பட்ட வேலையாட்களை வைத்து வேலையை இதுலேயும் பெரிய புரட்சியை செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் எல்லா மக்களுக்கும் உணர்த்தணும் அப்படிங்கிற காரணம் மட்டும் இல்லைங்க, இதை எல்லா மக்களும் உணர்ந்துக்கணும். அவர் சாதாரண ஒரு அவங்க அப்பா சின்ன வயசுலேருந்தே சாதாரணமாக எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, இவர் சமையல்காரரோட பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு இளக்காரமாக அவர் நினைக்கவில்லை. இருந்தாலும் அது ஒரு என்ன சாதாரணமாக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு அவருக்கு தோணி அவரும் வாழ்க்கையில் சமையலுங்கிறது ஒரு சாதாரண இல்லை, அது பெரிய கலை, அது எல்லா எல்லாரும் முன்னாடியும் கொண்டுகிட்டு வந்து எல்லாருக்கும் அதை புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சாதனையை நம்ம மாதம்பட்டி ரங்கராஜன் உணர்த்திருக்காரு. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மட்டும் இல்லாமல் மா மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற வெறி கொண்டு இருக்கீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாதம்பட்டி ரங்கராஜோட சமையலை நீங்களும் சாப்பிட்ருந்தீங்களா? அது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் தெரியும்.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி சமையலில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இவரை மாதிரி வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கட்டும். Thank you.